அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லின் ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்த வேண்டுமென மத்திய குழுவினரிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தஞ்சை, நாகை, திருவாரூர் ஆகிய டெல்டா மாவட்டங்களில் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்தன. தொடர்ந்து வானம் மேகமூட்டம் மற்றும் தொடர் பனிப்பொழிவு காரணமாக அறுவடை நெல்லை உலர வைப்பதில் விவசாயிகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்லின் ஈரப்பதத்தை 17% 22% உயர்த்த வேண்டும் என அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். மேலும் இது குறித்து மத்திய அரசுக்கு தமிழக அரசும் கடிதம் எழுதியது. இந்நிலையில் டெல்டா மாவட்டங்களில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி நாகை மாவட்டம் எரவாஞ்சேரியில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது அங்கு மூட்டைகளில் இருந்த நெல்லின் ஈரப்பதத்தை அதற்கான கருவி மூலம் ஆய்வு செய்தனர். மேலும் நெல்லின் மாதிரிகளை ஆய்வுக்காக எடுத்துச் சென்றதோடு விவசாயிகளின் கோரிக்கைகளையும் கேட்டு தெரிந்து கொண்டனர். அப்போது நெல்லின் ஈரப்பதம் 17% 22% உடனடியாக உயர்த்த வேண்டும் என மத்திய குழுவிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சீயாத்தமங்கை, பட்டமங்கலம், தேவூர் உள்ளிட்ட நேரடி கொள்முதல் நிலையங்களிலும் மத்திய குழு ஆய்வு செய்தது. ஆய்வின் போது உடனிருந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக இயக்குனர் அண்ணாதுரை செய்தியாளர்களிடம் பேசும்போது கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத சதவீதத்தை மத்திய அரசு உடனடியாக உயர்த்தும் என்று நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார்.